Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக பயனினை கொடுக்கக்கூடிய நிறைய மருத்துவ தகவல்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்களும் அருமையான உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுத்து கொண்டே தான் இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற சீக்கிரட்டான விஷயம் என்னன்னு தெரியுமா? பல பேருனுடைய பெரிய தலைவலி என்னன்னா, அவங்களோட பொருள் சரியா வேலை செய்ய மாட்டேங்குது அப்படிங்கிறது தான். அவங்களுடைய துணையை அவங்களால சரியான முறையில சந்தோஷப்படுத்த முடியல அப்படிங்கிற கவலையில இருக்காங்க. இது ரொம்ப கொஞ்சம் சொல்ல தயங்கக்கூடிய ஒரு பிரச்சனையாச்சே. இதை போய் எப்படி மருத்துவர்கள்கிட்ட பரிசீலனை பண்ணி அதை சரி செய்யறது அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே பல பேர் வந்து மருத்துவ சிகிச்சை எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட சேனல் தான் நம்ம சேனல். ஸோ இந்த சேனலில் சொல்லக்கூடிய விஷயங்களை பார்த்து அதன்படி செயல்பட்டு பாருங்க. ரிசல்ட் எப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்டு அதுக்கு மேலேயும் உங்களுக்கு சரியானபடிக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் மட்டும் நீங்கள் மருத்துவரை சந்திக்கலாம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற விஷயங்களுக்கு நாம் இதை டக்குன்னு சொல்ல மாட்டோம். பட் இந்த விஷயத்துக்கு ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிறீங்க உங்களோட துணையோட அப்படின்னா அது முழுக்க முழுக்க மனம் சம்பந்தப்பட்டது. என்னங்க சொல்றீங்க, உடல் தானே அங்க வேலை செய்யுது, மனதிற்கு அங்க என்ன வேலை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலா உண்மையே அதுதான். மனம் அங்கு கரெக்டா இருந்தாதான் உடல் கரெக்டா வேலை செய்யும். அந்த விஷயத்துல நீங்க கில்லியா இருக்கணும்னா தொண்ணூறு சதவீதம் நீங்க உங்களை நம்பணும், என்னால முடியும். சில பேர் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் இருக்கும், சில பேருக்கு கொஞ்சம் ஏஜ் ஆயிருக்கும், முட்டு வலி இருக்கும். இவங்கெல்லாம் என்ன அவங்க மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் அந்த விஷயத்துல சந்தோஷப்படுத்த முடியாது, என்னோட பொருள் ச சரியான முறையில் வேலை செய்யாது அப்படின்ட்டு அவங்க மன ரீதியாகவே போட்டு குழம்பிக்குவாங்க. இப்படி மன ரீதியாக அவங்கள தன்னைத்தானே குழப்பி கொள்றதின் மூலமாக அவங்களுடைய உடல்ல எந்த குறையும் இல்லைன்னா கூட அந்த எண்ணமே அவர்களுக்கு குறையாக வந்துவிடும் இந்த விஷயத்துல.
ஒரு காய்ச்சல் அப்படின்னா வைரஸ்னால ஏற்படுது. மற்ற ஏதாவது பிரச்சனைனா வைரஸ், பாக்டீரியா ஏதாவது இன்ஃபெக்ஷனால ஏற்படும். பட் இந்த விஷயத்துல ஒருத்தரால சரியா செயல்பட முடியல அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத காரணம் அவர்களினுடைய மைண்ட்ல இருக்கு, அவங்களுடைய அவங்களுடைய அந்த எண்ணங்கள்ல இருக்கு. எண்ணத்தை ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணுங்க. என்னால முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை ஃபர்ஸ்ட் கொண்டு வாங்க. அந்த கான்ஃபிடென்ட்டை கொண்டு வரத்துக்கு வேணா சின்ன சின்ன மருத்துவ விஷயங்களை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மருத்துவ விஷயங்களை நீங்க யூஸ் பண்ணிக்கும் பொழுது உங்களால கண்டிப்பான முறையில நல்ல சிறப்பான முறையில செயல்பட முடியும். அதை பத்தின்னு தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நீங்க இப்ப பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தய விதைகள். இது ஒரு தங்க பஸ்ப மூலிகை. வெந்தயம்ங்கிறது தங்க பஸ்ப மூலிகை. இது வந்து எல்லாரோட வீட்டு அஞ்சரை பெட்டிலையும் அவசியம் இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய பொருள். இந்த வெந்தயம் பார்த்தீங்கன்னா அதீத தங்கச்சத்தை தன்னுள் கொண்டு இருக்குது. இந்த வெந்தயத்தை முறையா யூஸ் பண்ற டெக்னிக் தெரிஞ்சவங்க அந்த விஷயத்துல கில்லியா இருப்பாங்க. என்னோட பொருள் வேலை செய்யலைன்னு அவங்களுக்கு எந்த விதமான எண்ணமும் வராது. அதே மாதிரி என்னுடைய துணையை நான் சந்தோஷப்படுத்துவனா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு வராது. ஏன்னா அவங்களுக்கு இயற்கையாகவே இதை சாப்பிட்டாங்கனாவே, நான் சொல்கிற மெத்தடில் இயற்கையாகவே உடல் அனைத்தும் ஒரு நிமிஷத்துல ஒரே நிமிஷத்துல அதீத ஆற்றலை பெறும். இதன் மூலமா அவங்களே போதும்னு சொன்னாலும் அவங்களுடைய பொருள் தூங்கவே தூங்காது. சரிங்களா? சரி வாங்க, என்ன சீக்ரெட்டுன்னு நான் சொல்கிறேன். கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சீக்ரெட் எல்லாமே நாம் கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சி நாம் போடுறோம். பல பேர் என்ன பண்ணுறீங்க, இதை கேட்டுட்டு போயிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறீங்க. அவங்க நம்மளுடைய சேனலை பார்க்கறதில்ல. ஸோ நீங்கள் நம்மளுடைய சேனலை பார்க்க சொல்லுங்கள், அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வியூஸ் நல்லா வரும், சப்ஸ்கிரிப்ஷன் நல்லா வரும், எங்களுக்கு ஒரு உற்சாகத்தை அது ஏற்படுத்தும். சரிங்களா? அதாவது இரவு தூங்குவதற்கு முன்னாடி கரெக்டாக கேட்டுக்கணும். இதை வந்து நீங்கள் ஹெட்ஃபோன் போட்டுட்டு கேட்டாலும் ஓகே. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணியில் அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் அதிகமாக கிடையாது. ஏன்னா சில பேர் ஒரு ஸ்பூன்லாம் போடுவாங்க. இது என்ன பண்ணுன்னா கசப்பு சுவை இருக்குது வெந்தயத்தில், இயற்கையாகவே கசப்பு சுவை இருக்குது. இந்த கசப்போட உள்ளுக்கு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி வாந்தி வரும், சில பேருக்கு குமட்டல் வரும். இது சிலருக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால தான் அரை ஸ்பூனே போதுமானது. சரிங்களா? எம்டி ஸ்டொமக்கில் அரை ஸ்பூன் சாப்பிட்றதே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அரை ஸ்பூன் வெந்தயத்தை தண்ணியில் போட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிருங்க. சரிங்களா? ஊறின பிறகு நீங்கள் உங்களுடைய துணையோட எப்போ அந்த விஷயத்தில் சந்தோஷமாக இருக்க போறீங்க அப்படின்னு கேட்டால் விடியற்காலையில். விடியற்காலையில் மட்டும்தான் இது ஒர்க் அவுட் ஆகும். ராத்திரி பண்ணலாமா, நான் வந்து மதியானம் இதை செஞ்சு பார்க்கலாமா அப்படின்னு கேட்டால் ஒர்க் அவுட் ஆகாது. நான் மறுபடியும் அதை சொல்லிடுறேன். விடியற்காலையில், விடியற்காலைன்னா ஒரு ஆறு மணிக்குள்ள, சூரியன் வரத்துக்கு முன்னாடி, சூரியன் வருவதற்கு முன்னாடி, அது எப்போனாலும் ஓகே. மூணு மணியிலேருந்து ஆறு மணிக்குள்ளே எப்போனாலும் ஓகே. நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த வெந்தயத்தை எடுத்துட்டு அந்த வெந்தயத்தை அப்படி நல்லா ஊறி இருக்கும், இரவு ஃபுல்லாக தண்ணியில் இருக்கு இல்லையா, ஸோ நல்லா ஊறி இருக்கும். அந்த ஊறிய வெந்தயத்தை அப்படியே உங்களோட வாயில் போட்டு நல்லா மெல்லணும். கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், லைட்டாக வாமிட் வர மாதிரி கூட இருக்கலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா மென்னுட்டு வெந்நீர் குடிக்க வேண்டும். கண்டிப்பாக குளிர்ச்சியான தண்ணி குடிக்கக்கூடாது. வெந்நீர் சூடு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆற வச்சுட்டு, கை பொறுக்கிற சூட்டுக்கு ஆற வச்சுட்டு அந்த வெந்நீரை உள்ளுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இதை நல்லா மென்று தின்னு உள்ளுக்கு விழுங்கிட்டு கரெக்டாக அந்த ஒரு கிளாஸ் வெந்நீரையும் உள்ளுக்கு குடிச்சிட்டு கரெக்டாக ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் எதுவுமே செய்யாதீங்க, கம்முன்னு உக்காந்துருங்க. இன்னும் கொஞ்சம் நல்ல ரிசல்ட் கிடைக்கணும்னா கொஞ்சம் ப்ரீத்திங்கை நல்லா விடுங்க. நல்லா மூச்சை உள்ளே இழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இந்த ப்ரீத்திங் மூலமாகவும் உங்களால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அமைதியான மனநிலையும் நம்மளால் கொண்டு வர முடியும். கான்ஃபிடென்ட்டை நம்மளால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொண்டு வர முடியும். ஸோ அந்த சுவாசத்தை மெதுவாக உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விடுங்க பத்து நிமிஷம். அதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் அந்த விஷயத்தில் ஈடுபட்டு பாருங்க, ரிசல்ட்டை நீங்கள் சொல்லுவீங்க, நான் சொல்ல தேவையில்லை. என்னங்க இப்படியா அப்படியா நீங்கள் சொல்லுவீங்க வந்து.
எனக்கு இது ரொம்ப நல்ல முறையில் ஒர்க் அவுட் ஆச்சுங்க அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு ரிசல்ட்டுனை கொடுக்கக்கூடிய ஒரு மெத்தட் இது. இதனால் எந்த சைடு எஃபெக்டும் இல்லை, பக்க விளைவுகளும் இல்லை. ரொம்ப எளிமையான முறையில் இது வேலை செய்யும். எப்படி வேலை செய்யுதுன்னா, உடல் சூட்டை குறைக்குது ஒன்று, கான்ஃபிடென்ட்டை கொடுக்குது ரெண்டு, பொருளுக்கு நல்ல ரத்த ஓட்டத்தை கொடுத்து நல்ல ஒரு உறுதித்தன்மையை கொடுக்குது. இந்த விஷயங்கள் எல்லாமே சேர்ந்து உங்களால் நீண்ட நேரம் நீங்கள் செயல்பட முடியும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நம்மளோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.